ஆடும் ரோஜா போல் சிவன் ஏசிக்கும் அன்பு உண்மையாயிருந்தால் உன்னையும் அழைப்பார்.
ஒயர் கொடு.
அன்பு உண்மையாயிருந்தால் உன்னையும் அழைக்கும். வாழ்விலே மகிழ்ச்சி எல்லாமே.
இதில் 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 எட்டு மொபைல்
அவர் இல்லாத உலகத்திலே சந்தோஷமில்லை.
மேலே தூக்கா
அவர் இல்லாத உலகத்திலே
வச்சு டைட் பண்ணுற அப்படியே அதை வச்சு டைட் பண்ணுற.
வாழ்வும் இல்லை, வளமும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை. வாழ்வும் இல்லை, வளமும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை. வாழ்விலே ஏன்
இந்திய மலை அரண்மனை தந்துவிட்டோம்.
ஆமா, நம்ம கூண்டரையா அமருங்க.
என்னோட மனைவி எங்கதான் காத்திருக்கையா? சீக்கிரம் அழைத்து வாடா.
வாடி வாடி வத்து முட்டி, நீ வத்து முட்டி, நீ செவுத்து முட்டி.
மனைவி பார்த்து ரொம்ப நாளாச்சு, அழைத்து வாடா சொன்னா பௌத்து முட்டி செவுத்து முட்டியா?
என்னங்கண்ணா இதுதான் செவுத்து முட்டி.
யாரா செவுத்து முட்டி? ஏய்
இப்பதான் நல்லா கம்பீரமா இருக்க வேண்டியது. காலையில இறங்க வேண்டியது. நான் சேத்பட்ல போயிட்டு 200 ரூபா குடுக்குறாங்களா இல்லையா வாங்கி எடுத்து போய் பிளாக்ல கொடுத்து ஒரு குவார்டர் ஒண்ணு வாங்க வேண்டியது.
நானு
மேல ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு, அப்படியே ஊத்தி மடக்கு மடக்கு குத்தி புட்டு போய் முட்டி கிடக்குற.
கட்டிடுறேன். குடிசோத்துலையா செவுரு முட்டி கிடக்குறேன்.
நீதான் முட்டி கிடக்குறியா?
ஏண்டா காலைல நாடகம் விட்டு எனக்கு முத வேலை தான்.
ஆமா.
ஒரு குவார்டர் வாங்குறேன், பாட்டில உடைக்கிற உடைக்கிற, செவுத்துல முட்டி கிடக்குறேன்.
ஆமா.
ஆமா, நான் செவுத்துல முட்டி கிடக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான் உனக்கு முன்னாடி முட்டிங்க. என்ன
முடிக்கார நாய் எனக்கு முன்ன போய் சாகல முந்திக்கிறான்.
நான் என்ன பண்ண? அம்மா வவுத்து முட்டி, நீ செவுத்து முட்டிய.
பஸ்
என்னோட மனைவி கர்ப்பத்தோடப்பா விரவலி
ஏம்மா செம்மையாங்கிறாங்க. என் வழி ஐயோ வழி முட்டுதே.
தாய்
ஏம்மா வீரவல்லி
ஏடா கூட கட்டக்கண்டா.
இல்ல அவ பாசமா.
டேய் நாசகாரா மோசகாரா,
கல்யாணம் பண்ண போறல, அதுக்கப்புறம் பாரு புடி.
ஏய், பின்னால சுத்தாத.
டேய் நாசகாரா மோசகாரா, என்ன பிள்ளை செய்யற?
நான் ஒண்ணும் செய்யலுமா, ஐயா செய்யத்தான் முன்னாடி வந்து.
என்னடா செய்யறாங்க?
குழந்தை
கந்தே வீரவல்லி, சற்று நீண்ட நாள் காயன் வரவில்லை என்ற மயக்கத்தோடு இருக்கிறாயா?
அம்மா வெட்டணும், அதுக்குதான் உன்னை பார்க்க எதுக்கு வந்துக்கிறேன் வெட்டுறதுக்கு.
டேய்
வெட்டலாம்.
டேய் முட்டாள், என் குழந்தை பிறக்க இல்ல, ஆகையினால ஆடு
ஓ ஐயோ ஐயோ, ஒண்ணு வெட்ட போறேன்னு சொல்றேன், மாடி வெட்டல.
டேய்
வெட்ட போறாங்க
கோடிடா கோடி
நான் போய்
வீரவல்லி, அவன் ஒரு விளையாட்டு பொருள். வாழை மரத்தை வெட்ட வேண்டும். எதற்காக தெரியுமா?
எதுக்காக
நம்முடைய வாழைப்படியிலே கட்ட வேண்டும். வாழையடி வாழையாக நீ வாழ வேண்டும்.
உணவு தடைக்க வேண்டும்.
நான் உண்மையை சொல்லக்கூடாது, எனக்கு கூட்டி கொடுக்கணும்.
அந்த ஒரு வேலை தான் குறையும் அந்த சீப்பை.
ஒரு வேலை தாண்டா எனக்கு இல்லாத கூட்டு கொடுக்குற வேலை.
ஓ சம்பளத்தை சொல்றேன்.
விளக்கமா சொல்றான்.
நான் இப்ப டாக்டர் கூட காட்ட முடியாது.
ஏய், ஆம்பளை டாக்டரா போய் காமிடான்.
கிண்ணினா வீங்கி போச்சு. எங்க இருக்கிறாங்க இப்ப எல்லாம்? எல்லாம் நர்சிங் பஸ்ட் எல்லாம் ஓடி கொடுத்துங்க இப்போ.
அதால் தானே நாட்டுல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
அது மனுஷன் மாரி.
என் பொண்ணு கிடைக்க. உன்னை பார்க்க பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? அம்மாடி உன்மேனி
ஏய்
மலர் கொடுத்தேன் கைகொழுங்க வளையளித்தேன், மலர் கொடுத்தேன் கைகொழுங்க வளையளித்தேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாளாட்டம்மா.
எவ்வளவு திசுடா டேய்.
திறந்து போகுது.
ஏய், ஒழுக்க மலையாளம் போய்
திறந்து போகுது. என்னம்மா சாலை பண்ற?
பிறகு போது
இப்ப அம்மா, இப்ப நான் அம்மா நான் சாப்பிடணும்.
என்னடா சாப்பிடணும்?
பப்ளிக்காவா சாப்பிடணும்?
வாயாடா.
பப்ளிக்கா தான் சாப்பிட்டா தான் நல்லா விட்டமின் ஏறும்.
ஏய், காய் சாப்பிடலாம், பழம் தான் சூடு.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, வாய் புளிச்சிரா.
ரெண்டுமே சாப்பிட்டு அப்படி இல்லை வச்சுக்கா, இந்த டிஏபி பால் இல்ல.
அது புள்ளி பயிறு மொத்தத்தையும் போய் ஊத்து.
ஆறு நிமிஷம் ஆகி போச்சுடா.
அம்மா, ஆனா தண்டை.